சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த பெரிய கேள்வியை பாக்குறதுக்கு முதல்ல உங்களுக்கு இப்ப ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்ன விஷயம்? உங்களுக்கு தரப்படுகின்ற கொடிகளினுடைய எண்ணிக்கை தெரிய வேண்டும். அது ஒரு ஒழுங்கில எழுத வேண்டும். என்ன? அப்ப இந்த தரப்பட்ட கொடிகளின் எண்ணிக்கை 3, அது அதே ஒழுங்கிலே எழுதி கொள்றீங்க. அப்ப முதலாவது மஞ்சள், இரண்டாவது நீலம், மூன்றாவது சிவப்பு, இந்த ஒழுங்கிலே எழுதி கொள்றீங்க. அப்ப இந்த ஒழுங்கிலே எழுதி முடிய ரெண்டாவது ஸ்டெப் என்ன செய்ய வேண்டும்? எத்தனை கொடிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது? 47 கொடிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுல இறுதியாக கட்டப்பட்ட கொடியின் நிறம்தான். அப்ப இறுதியாக கட்டப்பட்டதுன்னா 47வது கொடியின் நிறம் தான் உங்களை கேட்டிருக்கின்றது. 47வது கொடியின் நிறம் என்ன? 47வது கொடியின் நிறத்தை தான் நீங்கள் இப்ப கண்டுபிடிக்க போறீங்க. அப்ப என்ன செய்ய போறீங்க? 47 என்ற எண்ணிக்கையை எத்தனால வகுக்க வேண்டும்? 3 கொடிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப மூன்றால வகுத்துக் கொள்றீங்க. அப்ப 47 மூன்றால வகுத்துக் கொள்ள போறீங்க பிள்ளைகள். வருகின்ற மிகுதியை வச்சு கொண்டுதான் விடை எடுக்க போறீங்க, நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. அப்ப 47 மூன்றால வகுக்கின்ற போது 4க்குள்ள 3 ஒரு தடவை, அப்ப 3 3 சொல்லி வரும். 4ல 3 கழிக்கிறீங்க 1, 7 கீழே இறக்கினீங்களா இப்ப 17க்குள்ள 3 எத்தனை தடவை என்று பாப்பீங்க. அப்ப 3 5 15 என்று சொல்லி கிடைக்கும். அப்ப 7ல 5 கழிச்சீங்களா 2 மீதி. சரியா பிள்ளைகள்? அப்ப இப்ப மீதி 2 2 வந்திருக்குது. நீங்கள் இப்ப அந்த கோடு வரைஞ்செல்லாம் பார்க்க போறது இல்ல, மீதியை வச்சு நேரடியா விட கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான் விஷயம். என்ன? அப்ப இந்த 15ன்றது என்ன அர்த்தம்? இந்த 3 கொடிகளும் 15 தடவைகள் முழுமையாக இடம்பெறும். இறுதி தடவையில மாத்திரம் முன்னுக்கு இருக்கிற 2 கொடியும் தான் வரும்ன்றதுதான் அர்த்தம். அப்ப எங்களுக்கு இந்த 2 மீதி என்றது தெரிஞ்சா மட்டும் போதும். அப்ப முதலாவது மீதி வந்திருந்தால் மஞ்சள் நிற கொடி, 2 மீதி வந்ததனால ரெண்டாவது கொடி நீலம் என்று சொல்லி நீங்க விட கொடுக்க முடியும். சரியா பிள்ளைகள்? விட காண்ற விதம் விளங்கிட்டுதான் உங்களை எல்லாருக்கும்.